செந்தில்நாதன் ஐயா அவர்கள் தன்னுடைய கருத்துக்களை பேச வருமாறு அன்புடன் அழைக்கிறேன். ஐயா அவர்களை பற்றி சொல்லணும் அப்படின்னாக்க, ரெண்டாயிரத்தி இருபதாவது வருஷம் தானே கொரோனா வந்தது. ரெண்டாயிரத்தி இருபதில் கொரோனா. அப்போ வந்து கிளாஸ் கட் ஆயிடுச்சு, கிளாஸ் நடத்தக்கூடாது, ஊரடங்கு உத்தரவு போட்டாங்க. அப்போ தான் வந்து இந்த ஜூம் மீட்டிங்கெல்லாம் வருது. அந்த ஜூம் எப்படி போடுறதுன்னு கூட ஒன்றுமே தெரியல. இருந்தாலும் அந்த காலகட்டத்தில் வாட்ஸ்அப் மூலமாக எனக்கு வந்து பாடத்தை கற்றுக் கொடுங்கன்னு கேட்டு, அடமாக கேட்டு அதுக்கு தகுந்த மாதிரி இந்த பாடங்களை நாங்கள் அவர் கொடுத்து ரொம்ப ஈடுபாட்டோடு இருந்து தெரிஞ்சுக்கிட்டவர் தான் அந்த செந்தில்நாதன். நிறைய செய்திகளை சேகரிச்சுக்கிட்டே இருப்பார். தான் படிக்கும் காலத்திலேயே கூட வந்துட்டு ஜாதகங்கள்லாம் பார்க்க ஆரம்பித்தார். ஒரு நல்ல ஒரு சிறப்பான ஒரு ஆய்வு செய்யக்கூடிய ஒரு தன்மை கொண்டவர். ஸோ அவருடைய கருத்துக்களை நம்ம இப்போ தெரிஞ்சுக்கலாம்.
ஓம் நமச்சிவாய போற்றி. குருவே சரணம், குருவே சரணம், குருவே சரணம். அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கருத்து கேட்டு ரொம்ப சோர்வாயிட்டீங்க. அப்படியே இருக்கிற இடத்துல இருந்து ஒரு நிமிஷம் எந்திரிச்சு ரிலாக்ஸ் பண்ணிட்டு திரும்ப உட்காந்துக்குங்க. இருக்கிற இடத்துல இருந்து எந்திரிச்சு, இது எல்லாருக்குமே வருங்க. ஏன்னா நாங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நாள் கூட கூட்டத்தில் உட்காந்துருக்கோம். ஒரே இடத்துல உட்கார்றது எவ்வளோ சிரமம்னு எங்களுக்கு தெரியும். உட்கார முடியாதுங்க. மைண்டு வந்து வேற இடத்துல இருக்கும், மனுஷன் மட்டும் தான் இங்கே இருப்பாங்க. இது மனிதனோட இயல்பு இல்லையா? சும்மா கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு அப்படியே உட்காருங்க. நன்றி, thank you. அதுக்காகவே என்னை வந்து எம்சிஏ போடுவாங்க. கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் பேர் இருப்பாங்க. மாஸ்டர் ஆஃப் செரிமனி. அவங்கள உற்சாகப்படுத்துறது தான் எங்களோட வேலை. அப்பப்போ போவோம், ஏதாவது ஒரு விஷயம் டிப்ஸ் கொடுப்போம். ஏன்னா இல்லைன்னா அந்த கேட்கும் தன்மை அப்படிங்கிறது சிரமம் இல்லையா? லேர்னிங் ஆட்டிடியூடு இல்லைன்னா வந்து வாழ்க்கையில் ஜெயிக்க முடியாது. எல்லா விஷயத்துலையும் அதாங்க. நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் நிறைய கருத்துக்கள் வந்து ஐயால இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் இன்னைக்கு திருமண பொருத்தம் அப்படிங்கிற விஷயத்த சொன்னாங்க. எல்லாருக்கும் எல்லா விஷயமும் வந்து உபயோகமான கருத்துக்கள் தான். இருந்தாலும் ஒரு ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் கொஞ்சம் ஷேர் பண்ணிடுறாங்க. ஏன்னா டைம் வந்து இல்லை, நிறைய இன்னைக்கு பேசுறதுக்கு எல்லாரும் இருக்காங்க. இதே திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயத்துல ஒரு ஒரு மூணு நாலு பாயிண்ட்டுங்க. முதல் முதல் பாயிண்ட் என்ன அப்படின்னு கேட்டால், திருமணமே ஆகாத ஜாதகம் இல்லையா? நிறைய பேர் தொழில்முறை ஜாதகராக இருப்பாங்க. திருமணமே ஆகாத நமக்கு தெரியும். நாற்பது நாற்பத்தி ஏழு வயசு வரைக்கும் எங்கிட்டே வந்திருக்கு, உங்கள்கிட்டே வந்திருக்கும், வந்துகிட்டு தான் இருக்குங்க. ஒன்று. ரெண்டாவது, லேட்டாக திருமணம் நடக்கும். ஒரு முப்பத்தஞ்சு வயசு முப்பத்தி ஏழு வயசு ஒரு பொண்ணுக்கு திருமணம் அமைஞ்சது போன வாரம், அந்த மாதிரி அமைப்பு. இல்லைன்னா ஐயா சொன்ன மாதிரி திருமணம் நடந்திருக்கும், குறுகிய காலத்திலே கணவன் மனைவி பிரிஞ்சிருப்பாங்க இல்லையா? இது போன்ற நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தொழில் முறையாக போகும் பொழுது பல விஷயங்கள் அந்த ஜாதகங்கள் தான் உங்களுக்கு புரிய வைக்கும். இங்கே சொல்லக்கூடிய எல்லா விஷயமே அவங்க தங்களுடைய அனுபவத்தை ஷேர் பண்ணுறோம். ஆனால் நீங்கள் இதை எப்படி வந்து தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, அந்த அதே மாதிரி ஜாதகங்கள் நீங்கள் பார்க்கும் பொழுது மைண்டுக்குள்ளே போய் நமக்கு தெரியும். இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கோங்களேன், நிறைய பேர் இப்போ மேடம்லாம் செவ்வாய் பற்றி கேட்டாங்க. ஒரு அதுக்குள்ள அதில் ஒரு சில பாயிண்ட்டுங்க, எந்த லக்கணமாக இருந்தாலும் சரிங்க, ஏழாம் இடத்துல சூரியன், சனி, செவ்வாய், ராகு இது போன்ற கிரகங்கள் ஒரு ஜாதகத்தில் இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. நீங்கள் ஆய்வு பண்ணும்போது அந்த மாதிரி ஜாதகங்கள் வரும் இல்லையா? அதுக்கு தான் புலிப்பாணி ஐயா சொல்லியிருக்காரு, ஆரப்பா இன்னும் ஒரு புதுமை கேளு, படவரவு சனி செவ்வாய் வெய்யோன் ஏழில் வாரப்பா வந்ததொரு தாரமெல்லாம் வையகத்தில் மாண்டிடுவர் வரிசையாக, ஆரப்பா அட்டமத்தில் இவர்கள் இருக்க அப்பெண்ணின் கணவனோ முதலில் மறிவான் இல்லையா? நிறைய வந்து ஜோதிடர்களை பொறுத்த வரைக்கும் பாடல்கள் நிறைய கற்று வச்சுக்கோங்க. பாடல்கள் படிக்கிறது சிரமம் அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. ஒரு முயற்சியோடு பண்ணுங்க. ஒரு பத்து பாட்டாக தெரிஞ்சு வச்சுக்கணுங்க. அப்போதான் வர கிளைண்ட்டு இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் திருப்திப்படு திருப்திப்படுத்த முடியுங்கிறது வேறங்க, அதுதான் உண்மை. உதாரணத்துக்கு நான் சொன்ன கிரகங்கள் ஒரு ஜாதகத்தில் இருக்குது அப்படின்னு எடுத்து பாருங்க. அந்த அது நெருக்கத்தை பொறுத்து அது வேற விஷயம். டிகிரின்னு சொல்கிறோமா இல்லைங்களா? அந்த கிரகங்கள் வந்து எந்தெந்த நெருக்கத்தில் இருக்குது அப்படிங்கிற விஷயம். இந்த அமைப்புகள் என்ன அந்த பாடலோட கருத்து அப்படின்னா, அசுப கிரகங்கள், இயற்கை அசுபர்கள் இல்லையா இவர்கள் எல்லாமே. சூரியன் வந்து அரையசிபர், செவ்வாய், ராகு, சனி இவர்கள் மூன்று பேர் சேர்ந்து அந்த பெண்மகளோட ஜாதகத்தில் ஏழாம் இடத்துல இருக்கிறாங்க அப்படிங்கிற அமைப்பு எடுத்துக்கலாம் நம்ம. இப்போ ஒரு உதாரணத்துக்கு அதே புலிப்பாணி தான் இன்னொரு இன்னைக்கு ஜாதக அலங்கார பாடலும் வந்து சொல்றாங்க இல்லையா, இடு செவ்வாய் கதிர் கூடி எங்கு நின்றாலும் இவளும் வாலிபந்தனிலே அமங்கலை ஆவாள், வடுவாகும் சனி கதிரை கூடியுமே நிற்கில் மன்னிய தீக்கோள் பார்க்கில் வாலிபத்தினரைக்கும் கொடுமையுள்ளோர் பலர் ஏழாம் இடத்தில் இருக்க கொழுநன் வாலிப திறப்பான். இது என்னன்னா, இப்ப உதாரணத்துக்கு தனுசு லக்கணம் எடுத்துக்கோங்களேன். சூரியன் முழு லக்கண சுபரா வருவார் இல்லையா? அப்ப இந்த இடத்துல அந்த பாடல் இது விதிவிலக்கு. செவ்வாயும் சூரியனும் அந்த பெண்மகளோட ஜாதகத்துல எட்டு டிகிரிக்குள்ள இருக்காங்க அப்படின்னா தனுசு லக்கணத்தை தவிர்த்துங்க. அப்போ அந்த மாதிரி அமைப்புல அந்த திருமணம் ஆகி அந்த பெண் வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமா கணவனை விட்டு விதவை ஆயிடுவான்னு அர்த்தம். அதே மாதிரி இந்த பெண் இந்த நிறைய ஜாதகங்கள் நீங்க பார்க்கலாம். உதாரணத்துக்கு குரு வந்து இன்னைக்கு வந்து பிரகஸ்பதி இல்லையா, இயற்கை சுபர்ல இன்னைக்கு மிக முக்கியமான கிரகம் குரு தான். சந்திரனும் குருவும் ஒருத்தரோட ஜாதகத்துல இருக்காங்க. என்னோட அனுபவத்துல நான் கண்ட ஜாதகங்கள் அதுவும் ஒண்ணு. நாற்பத்தி ஏழு வருடம் அவருக்கு திருமணம் நடக்கல. இது யாரா நம்ப முடியுதுங்களா? இயற்கை சுபர் தான் அவரு குரு. அப்ப என்னன்னா சந்திரன்கிற அமைப்பு நாம எடுத்தாலும் சரி, குருவோட அமைப்பு எடுத்தாலும் சரி, இப்ப நிறைய கிரக தொடர்புகள் இது நீங்க ஆய்வு பண்ணும்போது உங்களுக்கு அந்த விஷயங்கள் புரியும். இது பால்மதியும் பரமகுருவும் ஏழில் நிற்க சீரப்பா ஜென்மனுக்கு வேட்டல் இல்லை, திருமணம் இல்லை. செந்திருமால் தேவியுமே விலகி நிற்பாள், மனைவி விட்டு தூரமா தள்ளி நிற்பாங்கிறாரு புலிப்பாணி ஐயா, பாத்தீங்களா? அப்ப கூரப்பா குமரியவள் இல்லாமல் குமரனவன் அங்கிசமும் நாசமாச்சே. அப்ப அந்த பெண்மகள் இல்லாத அந்த கணவரோட வாழ்க்கை என்னாச்சுங்க, முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம். இவை இரண்டுமே இயற்கையான கிரக சுபகிரகங்கள் தான். அப்ப குருவும் சந்திரனும் ஏழாம் இடத்துல நெருக்கமா ஒரு ஜாதகத்துல இருக்கிறாங்கன்னா இதெல்லாம் சூட்சம விதிகள் தான். நீங்க பார்த்தாவே சொல்லிடலாம், ஓகே ரைட் மேட்ரு முடிஞ்சு போச்சு, திருமணம் நடந்து பிரிவினை ஏற்பட்டிருக்கலாம், திருமணமே நடக்காத விதிகளாக இருக்கலாம். அதுதான் அந்த பிரசன்னம் போட்டு பார்க்கும்போது நம்ம அந்த ஜாதகத்தை உற்று நோக்கி வரவங்கள்ட்ட கேட்கக்கூடிய கேள்வியே முதல் கேள்வி அதுதான். நீங்கள் இதுக்காக தான் வந்திருப்பீங்க, கடைசியாக சொல்லுவோம் உங்கள் பதில முடிஞ்சு போச்சு. என்னுடைய பாலிசி நான் தான் ஐயா சொல்லி கொடுத்த விஷயம்தான். என்னோட கிளைண்ட்டை நான் வரவங்கள்ட்ட ஒரு வார்த்தை கூட அவங்களை பேசவே வேணாம், கடைசியாக நீங்கள் வந்த காரணத்தை சொல்லுங்கள், அவ்வளோதான். ஜாதகம் சொல்லி முடிச்சாச்சு சொல்லுங்கள், அங்கேயே உங்கள் மேட்ரு ஃபுல்ஃபில் ஆகிடும். அப்போ என்னன்னா நம்ம அந்த ஜாதகத்தை உற்று நோக்கும் போது தான் தெரியும். அதே மாதிரி சுக்கிரனும் சந்திரனும் ஒரு ஜாதகத்தில் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க இல்லையா? இவர் அசுரகுரு சுக்கிரன் இல்லையா? அப்ப சந்திரனும் சுக்கிரனும் ஒரு ஜாதகத்தில் இருக்காங்க, திருமணம் நடக்கல, அதுவும் காரணம் தானே. வெறும் செவ்வாயும் சனியும் ராகு கேது மட்டும் திருமணத்துக்கு தடையா இருக்கக்கூடிய கிரகங்கள் இல்லை நண்பர்களே. இதெல்லாம் இயற்கை அசுபர்களாக இருந்தாலும் சரி, இயற்கை சுபர்களாக இருந்தாலும் சரி, அந்த ஆதிபத்தியத்தில் அந்த இடத்துல இருக்கக்கூடிய அமைப்பு அதுதான். அம்புலியும் அசுரகுருவும் ஏழில் நிற்க இல்லையா? கூரப்பா கிழவனுக்கு மாலையிட்டு அப்படின்னா வயசான கிழவனுக்கு மாலை போடுவாங்கிறது மட்டும் விதி இல்லைங்க. இப்போ பெண்ணுக்கு வந்து ஒரு இருபது வயசு இருக்கும், மாப்பிள்ளைக்கு நாற்பது முப்பது முப்பத்தஞ்சு வயசு இருக்கும், அதுவும் அந்த அமைப்பு தானே. வயது வித்தியாசங்கிறது தானே. சீரப்பா செல்வனையும் பெற்றெடுத்து, அழகான ஒரு குழந்தையை பெற்றெடுத்து, பாரப்பா பார்க்கவர்கள் பிரமிக்கத்தான் பாங்கியவள் தனங்குலுங்க நடப்பால் பாரேன் அப்படின்னா ஒரு வயதான ஒரு நபரோட திருமணம் ஒரு பெண்மல் செஞ்சுக்கிட்டால் அப்படின்னா சுக்கிரனும் இன்னைக்கு சந்திரனும் நெருக்கமாக இருக்கக்கூடிய ஒரு எட்டு டிகிரிக்குள்ள ஒரு ஜாதகத்தில் ஏழாம் இடத்துல இருக்கிறான்னா அடிச்சு சொல்லாங்க. நீங்க அந்த ஜாதகத்தை எடுத்து கொண்டு வந்து பாருங்க, என்ன நட்சத்திரமா இருந்தாலும் சரிங்க, எந்த லக்கணமா இருந்தாலும் சரிங்க, தைரியமா பேசலாம் அவங்ககிட்ட. திருமணம் நடந்து பிரிவினை ஏற்பட்டிருக்கும், இல்லைன்னா கணவன் மனைவி உறவுல பிரச்சனை இருக்கும், அடிச்சு பேசுங்க, நடக்கும். என்னோட அனுபவத்தில் இன்னைக்கு நான் கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை ஆண்டை என்னோட வேலையே அதுதான். எங்கிட்ட வர கிளைண்ட்டு ஒரு ஐம்பது ஜாதகம் ஐயா சொன்ன அறிவுரை தான் எடுத்து வச்சிருக்கேன். ஏன் இந்த ஜாதகத்துக்கு இன்னும் திருமணம் நடக்கல, அதுக்கு பின்னாடியே பாருங்க என்னோட கருத்து ஒரு பத்து பாயிண்ட் நான் குறிச்சு வச்சிருப்பேன், எல்லா ஜாதகத்திலையும் வச்சிருப்பேன். ஏன்னா நமக்கு அது ஆய்வு அப்படிங்கிறத விட அனுபவம் அப்படிங்கிறது நிறைய கிடைக்கும் அந்த இடத்துல. இப்படி ஒவ்வொரு விஷயத்தையுமே நீங்க எடுத்து ஆய்வு பண்ணீங்க அப்படின்னா அதே மாதிரி தான் சனிக்கும். என்னன்னா இன்னைக்கு கடக செம்மலக்கணத்துக்கு இந்த விதிகள் வந்து சிறப்பாக பொருந்தும் இல்லையா? கடக செம்மலக்கணத்தை பற்றி ஐயா சொன்னார். இன்னைக்கு சூரியன் வருவார், சனிதான் மனைவியாக வந்தாகணுங்கிறது விதி. கடக செம்மலக்கணம் எடுத்து பார்த்தோன்னா அதுதானே. அப்ப இதுல மாற்று கருத்துங்கிறதே இல்லை. எப்படி சுத்தி போனாலும் சனிதான். ஏழாம் இடம் கடகத்துக்கும் அதான் வரும், சிம்மத்துக்கும் அதான் வரும். அப்ப மனைவி அமைப்பு அதுதான், அதுல மாற்று கருத்தே இல்லை. அப்ப இந்த அமைப்புக்கும் அதான். இப்ப சனி வந்து அந்த தொடர்புல இருந்து அந்த சனி பகவான் ஆறு எட்டு பன்னிரெண்டாம் இடத்துல மறைஞ்சா ஒரு விதவை நாரியோட தொடர்பு அவனுக்கு ஏற்படும். அதே மாதிரி பத்தில இன்னைக்கு ராகு கேது கூட அந்த சனி பகவான் பத்தில தொடர்பு ஏற்பட்டு ஆறு எட்டு பன்னெண்டாம் இடத்துல மறைஞ்சது அப்படின்னா வேற்று இனத்தோட பெண் நடக்கும்னா உறவுகள் அவனுக்கு ஏற்படும். இதெல்லாம் அந்த திருமண அமைப்பில் நம்ம பார்க்கும்போதே சில விஷயங்கள் நம்மளோட அனுபவத்தில் தெரிஞ்சுக்கணுங்க. தெரிஞ்சுக்கிட்டு வர கிளைண்ட்டு சொல்லும் பொழுது நிறைய மாற்றத்தை நாங்கள் வந்து பார்க்குறோங்க. ஏன்னா திருமண பொருத்தம் அப்படிங்கிறது ஐயா சொன்ன மாதிரி வெறுமனே சும்மா வந்து சாதாரணமாக நாங்கள் பார்க்கறது இல்லைங்க. நான் பெருமைக்காக சொல்லிங்க, திருமண பொருத்தம் பார்க்கறதுக்கு மட்டும்தான் எங்கிட்ட லேட் ஆகும். அதுக்காகவே எங்கிட்ட ஸ்பெஷலைஸ்டு கிளைண்ட் இருக்காங்க தெரியுங்க. அவர்கிட்ட பத்து ஜாதகம் பார்த்து ரெண்டாயிரம் ரூபாய் யாராவது வாங்க முடியுமா? திருமண பொருத்தம் நான் வாங்கியிருக்கேன்.
கேட்காம பணம் கொடுத்துட்டு போகக்கூடிய கிளைண்ட் அவங்களாம். ஏன்னா இவர்கிட்ட போனாங்கன்னா டைம் ஆகுங்க, எந்த ஜாதகம் பார்த்தாலும் இவர் இரநூறுவா தான் வாங்குவார் அப்படிங்கிறது ஓரளவுக்கு இன்னைக்கு வந்து செட் ஆயிடுச்சு. ஏன்னா நான் பெருமைக்காக இதை சொல்லலைங்க. என்ன விஷயம்னா சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாருமே ஒன்று தான். நம்ம எந்த ஜோதிடரும் ஐயா சொன்ன மாதிரி நான் யாரையுமே தரக்குறைவாவோ அவர் சொன்னது தப்புன்னு வார்த்தையிலே பேச மாட்டேங்க. ஒன்றும் தவறு இல்லைங்க, பரவாயில்லைங்க, நம்ம பார்த்துக்கலாம். ஐயா சொன்ன மாதிரி, முருகன் ஐயா சொன்ன மாதிரி அவர் அந்த தசாபத்தியில் சில விஷயங்கள் சொல்லியிருப்பாருங்க, இப்போ நடந்துருச்சு. நம்ம ஜோதிடர் எந்த இடத்துல நான் விட்டு கொடுக்க மாட்டேங்க. அவர் வந்து சாதாரணமாக ஐம்பது ரூபா வாங்குறதுக்காக நான் வந்து சொல்ல மாட்டேங்க. இன்னைக்கு நிறைய ச நிறைய நண்பர்கள் கூட பின்னால் சொன்னாங்க, திருமண பொருத்தம் பார்க்கறதுக்கு திருமண பொருத்தம் மட்டும் பார்க்கறதுனா நான் பத்து ரூபா மட்டும் எனக்கு கட்டணமாக கொடுங்க. ஏன்னா இந்த விதி இந்த கலையை வந்து இலவசமாக கொடுத்தா பலிக்காது, ஞாபகம் வச்சுக்கோங்க. விஷயம் தான். எங்கள் மாமா வராருங்க, அவருக்கு நான் சும்மா சோசியம் பார்த்தா நீ சொல்றது ஒன்றுமே அவருக்கு நடக்காதுன்னு அர்த்தம். இதெல்லாம் நம்ம குருமார்கள் சொல்லி கொடுத்த விஷயம்தான். இலவசமாக எந்த விஷயத்தையும் கொடுக்க மாட்டாங்க. நான் யாராக இருந்தாலும் சரிங்க, ஒரு பத்து ரூபாய் மட்டும் கட்டணமாக கொடுங்கன்னு சொல்லுவோம் வரவங்கள்ட்ட. தான் திருமண பொருத்தம் பார்க்கறதுக்கு பல விதிகள் இருக்கு. நட்சத்திர பொருத்தம் அப்படிங்கிறது அதுல ஒரு விதி, முக்கியமான விதி. ஒரு பிரபல ஜோதிடர் ஐயா சொன்ன மாதிரி நானும் பேர் சொல்ல ஐயாவும் சொல்லுங்க. அவர் வந்து ஒருத்தர் தகவலை சொல்றாரு. எதுக்காக அப்படின்னா அவர் தன்னுடைய விஷயத்தை வந்து பெரிதுபடுத்தணும் பெருமைப்படுத்தணுங்கிறதுக்காக சொல்றாரு. அது வேற விஷயம், அவரோட தனிப்பட்ட கருத்து. அப்ப நட்சத்திர பொருத்தங்கள் பிரதானமானது. நீங்க யோனிலாம் தெரிஞ்சு வச்சுக்கணும் முக்கியமா யோனி இல்லையா? அதே மாதிரி இன்னைக்கு கண பொருத்தம் இல்லைன்னா நான் முக்கியமா இணைக்க மாட்டேங்க. ராட்சச கணத்தையும் இன்னைக்கு பையன் கூட இருக்கலாம், பொண்ணு ராட்சச கணம், பையன் தேவகணம், பிடிச்சி இணைச்சு விட்டா எங்கேயோ ஒரு பக்கம் புட்டிட்டு முட்டிட்டு நிற்குங்க. அதான் நடக்கும். கொஞ்ச நாள்ல வந்து நிற்பாங்க, இல்லைங்க சரியில்லைங்க நீங்க தாங்க பார்த்து முன்னாடி நான் சொல்லிடுவேன், ஐயா இதுதான் சமாச்சாரம், நாங்கள் இப்படி தான் பார்ப்போம், வெளியில் என்ன சொல்றாங்கன்னு எனக்கு தெரியாது, உங்களுக்கு விருப்பப்பட்டா இணைச்சுக்கோங்க, அவ்வளோதான். புத்திர பாக்கியம் முதல் கொண்டு திருமண பொருத்தத்திலே நாங்கள் பார்த்து சொல்லிடுவோம், அதான் விஷயம். பாருங்க, இந்த மாதிரி வாரிசு அமைப்புகள் இருக்குங்க. குழந்தை பாக்கியம் லேட் ஆகுங்க, இல்லை நீங்கள் குழந்தை பாக்கியத்துக்கு மருத்துவ சிகிச்சை செய்யக்கூடிய அமைப்பு கூட ஏற்படுங்க, நடந்திருக்குங்க. கடந்த நாலு வருஷத்துல என் அனுபவத்தில் நான் பார்த்துருக்கேங்க. எங்கிட்டயே திரும்பி வந்து சொல்லியிருக்காங்க அதே கிளைண்ட், ஆமாங்க ஐயா நீங்கள் அவ்வளோ தூரம் சொன்னீங்க, அந்த பொண்ணு கூட வந்த பொண்ணுங்க, ஒரு அம்மா கூட்டிகிட்டு வச்சு அந்த பொண்ணு ப பன்னெண்டாவது தான் படிக்குது, அவங்க பையனுக்கு ஜாதகம் எடுத்துருந்தாங்க. நான் சொன்னோம், அம்மா அந்த மாதிரி இருக்குமா, இது இணைக்கிறது எனக்கு திருப்தியாக படல, உங்கள் விருப்பம்ட்டோம். கல்யாணம் பண்ணி மூணு நாள் ஆச்சு, மூணு மாதம் பிரிஞ்சுட்டாங்க. திரும்ப எங்கிட்ட ஆஃபீஸுக்கு ஜாதகம் பார்க்க வந்து அந்த பொண்ணு கூடிய வந்து வரல. அவங்க அம்மா சொல்லுது, பாப்பா அப்பயே சொன்னிச்சுங்க ஐயா, இருந்தாலும் நான் இணைச்சிட்டேங்க ஐயா, இதுக்கு என்ன வழிமுறை? கிரகம் தன்னுடைய வேலையை செஞ்சே தீரும், அதுதான் வழிமுறை. அப்ப அதற்குண்டான வழிபாடுகளை நம்ம தொடர்ந்து செய்யலாம். வாழ்வியல் பரிகாரங்களை நிறைய சொல்லி பழகுங்க வரவங்கள்ட்ட, இல்லையா? ஒரே ஒரு டாபிக் மட்டும் முடிச்சிடுறேங்க, ஏன்னா இன்னைக்கு சாப்பாடு டைம் ஆயிடுச்சுங்க. குலதெய்வம் யாருக்கெல்லாம் வசியமாகணும்னு நினைக்கிறீங்க? எல்லாத்துக்குமே வசியமாகணும். நண்பர் வந்து இன்னைக்கு ஒரு விஷயம் சொல்லியிருக்காருங்க. நான் ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு சின்ன விஷயம் தான். எந்த லக்கணமாக இருந்தாலும் சரிங்க. உதாரணத்துக்கு மேச லக்கணம், உதாரணத்துக்கு மேச லக்கணம். அப்போ அஞ்சாம் இடம் எது வருங்க?
சிம்மம். குலதெய்வம், குலதெய்வத்தை சொல்லி பழகுங்க. ஜோதிடம் பார்க்க வரவங்கள்ட்ட பருப்பா உன்னோட சாமி இதுவாக இருக்கும், உன் கோயிலுக்கு பக்கத்தில் இந்த மாதிரி இடம்லாம் இருக்கும். சும்மா இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன டிப்ஸுங்க, அவங்க மைண்டில் வந்து செட் ஆகும். ஆண் தெய்வம் தான் உன்னோட தெய்வம், கரெக்டாக? ஆமாங்க. இல்லை ரெண்டு சாமி உன் கோயிலில் இருக்கா? ஆமாம்மா. உன்னோட சாமி வந்து கூரையே இல்லாத சாமியாக ராகு இருப்பார், அங்கே சனி இருப்பார். அப்போ என்னன்னா அதெல்லாம் நீங்கள் குலதெய்வம் வசியம் ஆகணும் அப்படின்னா சிம்ம லக்கணத்துக்கு நான் சொல்கிறேங்க, எல்லா லக்கணத்துக்கும் நீங்கள் பொருந்தி பாருங்க. இப்போ சூரியன் அப்படின்னு அப்படிங்கிற அமைப்பை நீங்கள் எடுத்தீங்கன்னா என்ன நட்சத்திரம் இருக்குங்க? எல்லாம் ஜோசிக்காரர் தானுங்க. மகம் பூரம் உத்திரம் இல்லையா? உதாரணத்துக்கு பூர நட்சத்திரம் அப்படின்னு வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு ஞாயிற்றுக்கிழமை இப்ப இருக்கக்கூடிய அமைப்பு பிரகாரம் ஏழரை டு எட்டரை உங்க குலதெய்வத்துக்கு சிகப்பு கலர்ல திரி போட்டு இல்லையா? இந்த விஷயத்தை நீங்க அந்த மாதிரி நீங்க உங்க லக்கணத்துக்கு பயன்படுத்திக்கோங்க. சிகப்பு கலர்ல பஞ்சமுக தீபம் வாங்கி இழுப்பு எண்ணெயில திரி போடு, உங்க குலதெய்வம் வசியமாகும். பண்ணி பாருங்க. சூச்சம் என்ன நீங்க கண்டுபிடிங்க. நன்றி.
சிறிது நேரமே பேசினாலும் மிக சிறப்பான கருத்துக்களை நச்சுன்னு ஆணி அடித்த மாதிரி சொல்லிட்டு போன செந்தில்குமார் ஐயா அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.